அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் ஈரானுடைய இஸ்பஹான் பகுதிகளுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் திடீரென தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை நாம் சற்று முன்னால் பார்த்திருக்கிறோம். குறிப்பாக ஈரானுடைய துணை தூதுவர் ஆலயம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஈரான் பயங்கர பதிலடி தாக்குதல்களை வழங்கியிருந்தது. இஸ்ரேலுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் நிறுத்தப்படுகிற விமான நிலையம் உலகத்திலேயே இருக்கக்கூடிய அதி உச்ச பாதுகாப்புகளை கொண்ட மிக முக்கியமான தளம் என்று சொல்லப்படுகிற இடம் அது. அந்த இடத்திற்கே அச்சியசலாக குறிவைத்து தாக்குதல் நடத்தி இருந்தது ஈரான். அதைத் தொடர்ந்து ஈரான் மீது பதிலடி தருவோம் என்று சொல்லிக் கொண்டிருந்த இஸ்ரேல் திடீரென இரவு நேரத்தில் மீண்டும் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இஸ்பஹானிலே எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. குறிப்பாக எங்களுடைய அணு உலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்று ஈரான் அறிவித்திருக்கிறார். அதே நேரம் ஈரானுடைய பல விமான நிலையங்கள், தஹரான், இஸ்பஹான் உள்ளிட்ட பல பகுதிகளில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் முற்றாக மூடப்பட்டிருக்கிறது தற்காலிகமாக. இந்த நிலையில் ஈரானை தொடர்ந்து சிரியாவினுடைய பகுதிகளிலும் சில தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கிறது. சிரியாவினுடைய இராணுவத்தோடு தொடர்புடைய இடங்களில் தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சிரியாவை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க அவர்கள் ஈரானோடு ஒன்றிணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறார்கள். ஈரானுடைய ஆக்சிஸ் கண்ட்ரிகள், ஈரான் தலைமையில் இருக்கக்கூடிய ஆக்சிஸ் நாடுகளில் மிக முக்கியமான நாடு சிரியா. அதே நேரத்தில் சிரியாவினுடைய இராணுவ தளங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் சிரியாவினுடைய இராணுவ தளங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தொடர் குண்டுவெடிப்புகள் நடந்திருக்கிறது என்கிற செய்தியை ஈரானுடைய உத்தியோகபூர்வமாக இருக்கக்கூடிய இர்னா சற்று முன்னால் அறிவித்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஆத்ரா அல் தலா இராணுவ விமான நிலையங்கள் மற்றும் தெற்கு சிரியாவில் இருக்கக்கூடிய ஆத்ரா நகரத்திற்கு நகரத்திற்கும் ஹர்ஃபா என்கிற கிராமத்துக்கும் இடையிலே அமைந்திருக்கக்கூடிய ரேடார் பட்டாலியன் மீதும் தாக்குதல்கள் நடந்திருப்பதாக இன்றைக்கு இர்னா செய்தி நிறுவனம் செய்தியை அறிவித்திருக்கிறது. சிரியாவினுடைய பகுதிகள் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கிறது இஸ்ரேல். அதிலும் குறிப்பாக நான் மேலே குறிப்பிட்ட அந்த பகுதிகள் மீது தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக ஈரானுடைய உத்தியோகபூர்வ செய்தித்தளமாக இருக்கிற இர்னா செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இர்னா தெரிவித்திருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ஈராக்கிலே இருக்கக்கூடிய அல் இமாம் பகுதி, அல் இமாம் என்று அழைக்கப்படக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பாபல் பகுதிகளிலும் சில வெடிகுண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈராக்கை பொறுத்தவரையில் ஈராக்கினுடைய இரண்டு ஆட்சிகள் நடைபெற்று வருகிறது, நமக்கெல்லாம் தெரியும். ஈராக் உலகத்திற்கு ஒரு நாடாக இருந்தாலும் ஈராக்கிலே குர்துகள் ஒரு தனியான மாநிலத்தை வைத்துக்கொண்டு குர்துகள் ஆளுகிற ஒரு பகுதியாக அதை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஈராக்கினுடைய அரசாங்கம் என்று தனியாக ஒரு ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் ஈராக்கிலே இருக்கக்கூடிய இஸ் அதாவது ஈரானுக்கு நெருக்கமான பகுதிகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதிலே என்ன விதமான அதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, எவ்வளவு அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. குறிப்பாக ஈரானுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஊடாக சரியாகவே நாங்கள் தடுத்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் ஈரான் சற்று முன்னால் அறிவித்திருக்கிறது. எங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் உடனடியாக அடுத்த செகண்ட் பதிலடி கொடுக்கப்படும் என்றெல்லாம் ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் அண்மையிலே அறிவித்திருந்த செய்திகளையும் நம்ம உங்களுக்கு சொல்லியிருந்தோம். முந்த நாள் இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஈரானுடைய தேசிய இராணுவ தினத்தில் இப்ராஹிம் ரைசி காட்டமான பேச்சுக்களை பேசியிருந்தார். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் ஈரான் இதற்கு எந்த மாதிரியான பதிலடிகளை கொடுக்க போகிறது என்பதை. நாடுகளுக்கு இடையிலான சண்டைகள் நிறுத்தப்பட வேண்டும், காசாவிலே நடக்கிற யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும், காசா உள்ளிட்ட பல பகுதிகளும் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதுதான் நல்லுளம் கொண்ட அனைத்து மனிதநேய விரும்பிகளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விதமான செய்திகள் வருகிறது என்கிற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம்.